இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர வளர்ச்சி குழும தலைவரும் கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான மாண்புமிகு பி கே சேகர்பாபு அவர்களின் ஆலோசனைப்படி சென்னை சேத்துப்பட்டு பிருந்தாவனம் ஐந்தாவது தெருவில் உள்ள அருள்மிகு சக்தி நாகவல்லி அங்காள பரமேஸ்வரி ஆலயம் மற்றும் அருள்மிகு வடபழனி பாலதண்டாயுதபாணி திருக்கோவிலில் பத்தாம் ஆண்டு தைப்பூச விழாவினை முன்னிட்டு சமபந்தி அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி விழா ஒருங்கிணைப்பாளரும் நூற்றி எட்டாவது ஆ வட்ட கழக துணை செயலாளருமான குரலரசன் முன்னிலையில் கழக செயல் வீரர் சிலம்பரசன் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சென்னை மாவட்ட அறங்காவலர் குழு தலைவரும் கழக சட்டத்துறை இணை செயலாளருமான கே எஸ் ரவிச்சந்திரன், எழும்பூர் தெற்கு பகுதி கழக செயலாளர் வி சுதாகர் மற்றும் மாமன்ற உறுப்பினர் சுந்தர்ராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு முருக பக்தர்களுக்கும் ஏழை எளிய பொதுமக்களுக்கும் சிறப்பு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். மேலும் இவ்விழாவில் எழும்பூர் தெற்கு பகுதிக்குட்பட்ட மாவட்ட, பகுதி, வட்ட நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் பொறுப்பாளர்கள், பாக முகவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.